சக்தி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவி ஸ்ரீமதி 600க்கு 589 மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் முதலிடம் பெற்று சாதனை. சக்தி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, கனியாமூர், சின்னசேலம், கள்ளக்குறிச்சி. சேர்க்கைக்கு வரவேற்கிறோம்.
அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Kaarthik Pillai and welcome to the K TV. Savukku சங்கருடைய HCP petition இன்னைக்கு ஹைகோர்ட்டில் வந்தது மக்களே. கிட்டத்தட்ட சினிமாவை மிஞ்சின ஒரு காரசாரமாக போயிட்டு இருந்துச்சுன்னு நம்ம சொல்லலாம். அதாவது உங்களுக்கு ஒரு ஃபோர்நூனில் வந்த செஷன்ஸில் பார்த்தீங்கன்னா ஏஜியை பார்த்து ஜட்ஜ் அவர்கள் ஆஃப்டர்நூன் செஷன் வரப்போகுது, சில சர்ப்ரைஸ் இருக்குது, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் வந்து பயங்கரமான ஒரு சினிமாட்டிக்கான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. என்ன நடந்துச்சு இன்னைக்கு, என்ன தீர்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு, என்ன காரச விவாதம் போயிட்டு இருந்துச்சு, இதில் நிறைய விஷயம் நம்ம பார்க்கணும். லீகலி ஒரு பாயிண்ட் இருக்கும், எத்திக்கலி ஒரு பாயிண்ட் இருக்கும், ரெண்டும் என்னென்ன மாதிரி கான்ஃப்ளிக்டில் வந்து ஃபேஸ் பண்ணிருக்கல அதை பற்றி டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். Savukku Shankar மீது போடப்பட்ட குண்டாஸ் வழக்கு, அந்த குண்டாஸ் வழக்கு ரத்து செய்யணும், டிடென்ஷன் ஆர்டரை கேன்சல் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க தாயாரான கமலா அவர்கள் போட்ட ஒரு HCP பெட்டிஷன். நமக்கு தெரிந்த மக்களே, ஒரு HCP பெட்டிஷன் வந்து இவ்வளோ விரைவில் விசாரணை பண்ணி முடிக்கப்பட்டது அப்படிங்கிறது நாம் பார்த்த வரைக்கும் இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டு நம்ம ஃபீல் பண்ண முடியுது. ரைட், இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்ற நேத்தி வரைக்கும் பார்த்துருப்போம். நேத்தி வந்து திரு GR Swaminathan அவர்களுடைய பெஞ்சிலையும் திரு பி பாலாஜி பெஞ்சும் வந்துருந்துச்சு. HCபியை பொறுத்தளவுக்கு ரெண்டு ஜட்ஜஸ் இருப்பாங்க. ஜஸ்டிஸ் திரு GR Swaminathan அவர்கள், ஜஸ்டிஸ் திரு பி பாலாஜி அவர்கள், ரெண்டு பேர் தான் அந்த கேஸை விசாரிக்கிறாங்க. இன்றைக்கு இந்த கேஸ் வந்து அட்ஜர்ன் பண்ணப்பட்டது. இன்றைக்கி ஐட்டம் நம்பர் 1 இந்த கேஸ் வந்துருச்சு. வந்ததுமே இதில் ஃபஸ்ட்டு கேட்கப்பட்ட கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, Savukku Shankar இனிமேல் எப்படி பேச மாட்டார், என்னெல்லாம் பேச மாட்டார் அப்படிங்கிற கேள்வி கேட்டிருந்தாங்க நேற்று. அதற்கு இமீடியட்டாக Savukku Shankar கிட்டேருந்து பதில் அண்டர்டேக்கிங் கேட்டிருந்தாங்க. ஸோ பிரமாண பத்திரமாக கேட்டிருந்தாங்க. அந்த பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணப்பட்டுச்சு இன்னைக்கு கோர்ட்டில். அதில் பார்த்தீங்கன்னா என்ன பேசியிருக்காரு அவர், என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறால் ஏஜி இதை சொல்கிறார். என்ன சொல்கிறாருனால், he says he will conduct himself within the limits of freedom of speech. AG அவர்கள் சொல்கிறாரு, நான் வந்து என்னுடைய கருத்து சுதந்திரம் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த லிமிட்டில் நான் பேசுவேன்னு சொல்லி பேச சொல்லியிருக்கார். அப்போ ஒரு வார்த்தை இன்னும் ஆட் பண்ணுறேன், என்ன ஆட் பண்ணுறாருன்னு பார்த்தீங்க ஏஜி அவர்கள், இது என்ன விஷயம், என்ன மாதிரியான பதிலை கோர்ட் எதிர்பார்த்ததோ அந்த மாதிரியான வார்த்தைகள் இங்கே கொடுக்கப்படவில்லை, அவர் மொட்டையாக போட்டு முடிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி கோர்ட்டை சொல்லப்பட்டிருக்குது ஏஜி அவர்கள் மூலியமாக. ஸோ ஏஜி அவர்கள் அந்த லெட்டரையும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாரு ஹானரபிள் கோர்ட்டில். இது முடியுது. முடிஞ்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டு விஷயம் பார்க்க வேண்டும். என்னென்னால், திரு பி பாலாஜி நீதியரசர் என்ன சொல்கிறாருனால், இந்த வழக்கை பொறுத்தளவுக்கு நம்ம போலீஸ் தரப்புக்கும் அவங்க கவுண்டரை ஃபைல் பண்ணுற டைம் தரணும்னு சொல்லி சொல்கிறார். பட் திரு GR Swaminathan சொல்கிறாரு, இல்லை இல்லை, இன்றைக்கே இந்த வழக்கை நான் முடித்து வைக்கப் போகிறேன் அப்படிங்கிறார். இது ஏன் இந்த கான்ஃப்ளிக்ட் உருவாச்சு அப்படிங்கிறத பார்க்கணும் மக்களே. இப்போ கான்ஃப்ளிக்ட் உருவானது ஏன் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்கிறாருனால், ஒரு சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்கு மதியானம்னு சொல்லிட்டு இந்த ஃபோர்நூன் செஷன் முடிகிறப்போ அவர் சொல்கிறார். ஏன் இந்த சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்குன்னு ஏஜியை பார்த்து சொல்கிறாரு. ஏஜின்னு அட்வொகேட் ஜெனரல், ஸோ கவர்மெண்ட்டோடைய அட்வொகேட். ஏன் சொல்கிறாருன்றதுல அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்கன்னா, Savukku Shankarுடைய தாய் போட்ட பெட்டிஷனுக்காக அப்பியர் ஆகக்கூடிய திரு ஜான் சத்யன் அவர்கள் அவர் வாதாடுறார். அவர் என்ன சொல்கிறாருனால், சார் இந்த கூண்டாஸ் புக்கை படித்து பார்க்குறப்போ இதில் May 12 அன்னைக்கு அவர் கூண்டாஸ் போடப்பட்டிருக்கு. அந்த May 12 அன்னைக்கு கூண்டாஸ் போடப்பட்டப்போ அவர் மேலே மொத்தம் 5 வழக்கு பதியப்பட்டிருந்துச்சு. அந்த 5 வழக்குலேயுமே அவர் ஈஸியாக வெளியே வந்துட முடியாத வழக்குகள் தான் பதியப்பட்டிருக்கு. அந்த 5 வழக்கை பற்றியும் டீட்டெயில்டாக கூண்டாஸ் புக்கில் இடம்பெறவே இல்லை. முக்கியமாக NDPS ஆக்டில் போடப்பட்டது, தேனியில் போடப்பட்டது கஞ்சா வழக்கு, அதை பற்றிலாம் இங்கே மென்ஷன் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி போடப்பட்டு. ஸோ அந்த 5 வழக்கையும் போட்டு தானே கூண்டாஸ் வந்து அவங்க முறை அந்த 3 புக்கை ரெடி பண்ணியிருக்கணும். டிடென்ஷன் ஆர்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் ஒரு 3 வழக்கை கோட் பண்ணுறாங்க. அந்த 3 வழக்கு வந்து 3 வழக்கையும் கோட் பண்ணிட்டு இந்த வழக்கு ஈஸியாக வெளியே வந்துடுவார் அவர், அதனால டிடென்ஷன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு குண்டாஸ் போட்டிருக்கிறாங்க. ஆனால் தேனியில் போடப்பட்ட NDPS act வழக்கை பற்றி இங்கே மென்ஷன் பண்ணவே இல்லை. ஸோ இது வந்து ஒரு சோல் கிரவுண்டாக இருக்குது. ஏன்னா ஒரு கூண்டாஸ் போடுகிற பொழுது அந்த May 12 goondas போகிறாங்க, அன்னைய தேதியில் என்னென்ன எவ்வளோ வழக்கில் அவர் மேலே இருக்கோ அந்த வழக்கை மென்ஷன் பண்ணியிருக்கணும். முக்கியமாக அவர் மேலே போட்ட கஞ்சா வழக்கை மென்ஷன் பண்ணியிருக்கணும். இது பண்ணி தான் கூண்டாஸ் போடணும். இவர் வெளியே வந்தால் என்ன மாதிரியான தொந்தரவு மக்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் வந்து மென்ஷன் பண்ணிருக்கணும். இது மென்ஷன் பண்ணப்படவே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு தரப்பு வாதத்தை முன்வைக்கிறாரு திரு ஜான் சத்யன் அவர்கள். அப்போ இது பேசினப்போ திரு GR Swaminathan அவர்கள் சொல்கிறாரு, ஆமாம் நானும் நேற்று நைட்டு புக்கை படித்து பார்த்தேன், I found there is a fault in this place. ஏன்னால் May 12 இந்த சமயத்தில் அவர் மேலே போடப்பட்ட கூண்டா சமயத்தை என்னென்ன வழக்குகள் இருக்கோ அந்த வழக்கை பற்றியும் இந்த வழக்கிலிருந்து அவர் ஈஸியாக பெயிலில் வெளியே வந்துட முடியும் அப்படிங்கிறத பற்றி மென்ஷன் பண்ணியிருக்கணும். அது பண்ணப்படவில்லை. So it feels a very strong ground அப்படின்ற மாதிரி அவர் தரப்பு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து ஏஜி தரப்பு வந்து வாதாடுறாரு, அதையும் அவர் நோட் பண்ணிக்கிறாங்க ரெண்டு ஜட்ஜஸுமே. அடுத்து இம்ப்ளீட் போடப்படுகின்றது. அதாவது Savukku Shankar மீது புகார் கொடுத்த சந்தியா ரவிசங்கர் அவர்கள், ஜேர்னலிஸ்ட், அவங்க சைடில் இம்ப்ளீட் போடப்பட்டது. அந்த இம்ப்ளீட் வழக்கையும் விசாரிக்கிறாங்க. இன்னொரு விஷயம் மக்களே, டீட்டெயில்டு ஆர்டர் இப்போ வராது. அது வந்ததுனால் இவங்க என்னென்ன வாதாடினாங்கன்றதை முதற்கொண்டு நம்ம பேச முடியும். பட் இப்போதைக்கு உங்களுக்கு நடந்த விஷயத்தை நம்ம கிறிஸ்பாக சொல்ல முடியும் மக்களே. இது இம்ப்ளீட் ஆர்டரும் வந்து இம்ப்ளீடை பற்றியும் இம்ப்ளீட் அட்வொகேட்டும் வந்து வாதாடுறாங்க, அதையும் நோட் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஜான் சத்யன் அவர்கள் Savukku Shankar அம்மாவுக்கு ஆதரவாக வாதாடின வழக்கறிஞர். அடுத்தது அட்வொகேட் ஜெனரல் வாதாடுறாங்க, இம்ப்ளீடும் வந்து வாதாடுறாங்க. எல்லார் வாதத்தையும் எடுத்துக்கிறாங்க ஹானரபிள் கோர்ட். எடுத்து முடித்த பிறகு ஆஃப்டர்நூன் செஷனுக்கு அர்ஜென்ட் பண்ண பாஸ் ஓவர் பண்ணப்படுது. பாஸ் ஓவர் பண்ணுறப்ப சொல்கிறாரு, ஏஜியை பார்த்து சொல்கிறாரு, இன்னைக்கு இந்த வழக்கு முடித்து வைக்கப்படும். ஏன் அப்படின்னால் you got surprise by afternoon அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். ஸோ இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா ரேஞ்சுக்கு ஒரு பஞ்சாக தான் பார்க்கப்பட்டுச்சு கோர்ட்டில். ஏன்னால் கிட்டத்தட்ட எல்லா மீடியாவும் இதை பற்றி பேச ஆரம்பித்தாங்க. என்ன சர்ப்ரைஸாக இருக்கும், என்ன இருக்கும், என்ன இருக்குன்னு எல்லாரும் யோசிக்க ஆரம்பித்தாங்க. ஏன் சர்ப்ரைஸ்ன்னு ஏஜியை பார்த்து சொல்லிட்டு போகிறாரு, என்ன காரணமாக இருக்குன்னு யோசிக்க ஆரம்பித்தாங்க மக்கள். அதற்கு பிறகு ஆஃப்டர்நூன் செஷன் ஆரம்பிக்குது. ஆரம்பித்தப்போ ஆக்சுவலாக இந்த வழக்கில் மூணு விதமான ஆர்டர்ஸ், மூணு விதமான ப்ரேயர் தான் கேட்கப்படுகிறது Savukku Shankarன் தாய் தரப்புலேருந்து. ஃபஸ்ட்டு ப்ரேயர் பார்த்தீங்கன்னா, Savukku Shankar கையை வந்து கோயம்புத்தூர் செல்ல உடைச்சிட்டாங்க. ஸோ அதனால் அவங்க அவருக்கு வந்து உயிருக்கு ஆபத்து இருக்குது, there is an violence happening. So அதனால் அவர் புழல் சிறைக்கு மாற்றணும்னு கேட்ட ஃபஸ்ட்டு ப்ரேயர். செகண்ட் ப்ரேயர், அவர் மீது அவருடைய இந்த கையை உடைச்ச வழக்கு அப்படிங்கிறது காக்னிசிபிள் கேஸாக நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் எடுத்து விசாரிக்கணும்னு சொல்லி கேட்டாங்க. மூன்றாவது விஷயம், அவர் மேலே போடப்பட்ட கூண்டை ரத்து செய்ய சொல்லி கேட்டாங்க. இப்போ இந்த மூணு பெட்டிஷனுக்குமே என்னென்ன ஆர்டர் கொடுத்தாங்கன்னு நான் சொல்கிற மக்களே. ஃபஸ்ட்டு இரண்டு ஜட்ஜஸுமே, திரு GR Swaminathan அவர்கள், திரு பி பாலாஜி அவர்கள், ரெண்டு பேர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவருக்கு ஒரு ஜுடிஷியல் கஸ்டடியில் ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு வயலன்ஸ் ஏற்பட்டுட்டு இருக்கு அப்படின்னால் அதனை பார்க்க வேண்டியது ஜுடிஷியலுடைய பொறுப்பு தான். ஸோ அவர் இமீடியட்டாக கோயம்புத்தூர் பிரிசன்லேருந்து புழலுக்கு மாற்ற உத்தரவு கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து ரெண்டு பேரும் காமனாக கொடுத்த ஒரு காமன் உத்தரவாகிடுது. ரெண்டாவது விஷயம், நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் இந்த வழக்கை காக்னிசபிள் அஃபென்ஸாக எடுத்து விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துறாங்க. ரெண்டு பேரும் காமனாக கொடுத்துட்றாங்க. ரெண்டு வழக்குலையும் இந்த ரெண்டு தீர்ப்புலையுமே ரெண்டு பேரும் ஒத்து போயிடுறாங்க. மூணாவது தரக்கூடிய தீர்ப்பில் வந்து டை ஆயிடுது மக்களே. என்னன்னால் திரு GR Swaminathan சொல்கிறாரு, இவர் மீது போடப்பட்ட கூண்டாஸ் ரத்து பண்ணுறேன், ஏனால் மேஜர் கிரவுண்ட்ஸ் May 12 அன்னைக்கு இவர் மீது அந்த சமயத்தில் கூண்டாஸ் போடக்கூடிய சமயத்தில் இவர் மேலே 5 வழக்கு இருந்துச்சு. அவரை அரெஸ்ட் பண்ண சமயத்திலேயே அவர்கிட்ட கஞ்சா இருந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தை May 4 அன்னைக்கே காவல்துறைக்கு தெரியும். அதன் மீது தேனியில் வந்து ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்பட்டுச்சுன்றதும் தெரியும். ஆனால் அந்த வழக்கை பற்றி NDPS ஆக்டை பற்றியோ NDPS வழக்கை பற்றியோ தேனியில் போடப்பட்ட எஃப்ஐஆர் பற்றியும் இந்த கூண்டாஸ் புக்கில் இடம்பெறவே இல்லை. காமனாக இவர் மீது அந்த காவல்துறை பெண் அதிகாரிகளை பற்றி தப்பாக பேசின அந்த ஒரு வழக்கை மட்டும் மையமாக வைத்து கூண்டாஸ் புக் ரெடி பண்ணப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட கூண்டாஸ் புக்கில் கிரவுண்ட்ஸ் இல்லை.
May 12 அன்னைக்கு நீங்கள் போடப்படக்கூடிய NDPS act அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேஸ் தான். அந்த கேஸில் பெயில் சீக்கிரம் கிடைக்க போகிறதும் கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எப்படி இந்த கூண்டாஸ் புக்கை NDPS கேஸை போடாமலே நீங்கள் உருவாக்கியிருக்க முடியும்? ஸோ அதனால் NDPS கேஸை நீங்கள் போடாமல் உருவாக்குனது அப்படிங்கிறதுல அந்த கிரவுண்ட்ஸில் அவர் வந்து இந்த கேஸை அவர் வந்து கூண்டாஸ் அப்படிங்கிற ரத்து பண்ணுறாரு மக்களை. கூண்டாஸ் புக்கில் அதை படிக்கிறப்ப அவர் என்ன சொல்கிறாருனால், திரு ஜெயசமன் அவர்கள் இந்த வழக்கிலேருந்து ஈஸியாக வெளியே வந்துட முடியும், பெயில் கிடச்சிரும், அதனால அவர் கூண்டாஸ் டிடென்ஷன் பண்ணுறோன்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. ஆனால் NDPS கேஸில் பெயில் சீக்கிரம் கிடைக்க போகிறது கிடையாது. பெயில் சீக்கிரம் கிடைக்க போகிறது இல்லாத ஒரு வழக்கை பற்றி அதில் எந்த ஒரு குறிப்புமே இல்லை அந்த கூண்டாஸ் புக்கில். ஆன் that grounds goondas டிடென்ஷனை வந்து நான் கேன்சல் பண்ணி கொடுக்குறாரு மக்களே. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாருனால், கூண்டாஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு பப்ளிக்குடைய ஃபார்ம், ஒரு பப்ளிக்குடைய லா அண்ட் ஆர்டர் ஃபார்மை கெடுக்கும்படியாக ஒரு நபர் இருந்தால் மட்டும்தான் கூண்டாஸ் அவரை போட்டு உள்ளே அடைக்கணும், ஒரு வருஷத்துக்கு அடைக்கணுன்றது கூண்டாஸுடைய ஒரு பேசிக்கான ஒரு லா. ஆனால் இந்த வழக்கில் Savukku Shankar வந்து எந்த ஒரு பப்ளிக் ட்ராங்குலிட்டி, அதாவது பப்ளிக்கான ஒரு லா அண்ட் ஆர்டர் ஃபார்மையும் அவருக்கு எடுக்கிற மாதிரி இல்லை. அதுலேயே அந்த அடிப்படையிலையும் பார்க்குறப்பையும் ஒரு கூண்டாஸ் வந்து தப்பாக போடப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அவர் கேன்சல் கொடுத்துறாரு திரு ஜெயசானந்த் அவர்கள். பி பாலாஜி என்ன சொல்கிறாருனால், இந்த வழக்கில் காவல்துறை தரப்பிற்கும் அவங்களுடைய முக்கியமாக அவங்களுடைய கவுண்டர் ஃபைலும் பண்ணிட்டு அவங்க தரப்பையும் கேட்கணும், அது கேட்காம இந்த குண்டாஸ் அவரு கேன்சல் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு தீர்ப்பு கொடுத்துறார். ஸோ திரு GRS அவர்கள், திரு பி பாலாஜி அவர்கள் ரெண்டு பேரும் வெவ்வேறு தீர்ப்பு கொடுத்தனால this becomes tie break ஆகிடுது. இன்னொரு விஷயம் அடுத்தது தான் அந்த ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னால், நான் இந்த HCB வழக்கை ஏன் அவசர அவசரமாக எடுத்து விசாரித்து நான் தீர்ப்பு கொடுக்குறேன் அப்படிங்கிறத பற்றி ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லிட்டு தான் சொல்லிட்டு போனார் காலைல ஃபோர்நூன் செஷனில். இப்போ என்ன சொல்கிறாருனால், இரண்டு ஹைலி பிளேஸ்டு பீப்புள், அதாவது ஒரு ஹைலி பிளேஸ்டு பீப்புள் சொன்னதாக இரண்டு தூதுவர்கள் வந்து பார்த்தாங்க. ரெண்டு தூதுவர்கள் என்கிட்ட வந்து பேசுகிறப்போ இந்த HCP act against Savukku Shankar கேஸை வந்து நீங்கள் சீக்கிரம் முடிச்சிடாதீங்க, அந்த மெரிட்ஸை பற்றி நீங்கள் பார்த்து இந்த கேஸை முடிச்சு விட்றாதீங்க, அந்த கேஸை நார்மல் கேஸ் மாதிரி 6 வீக்ஸ்க்கு வந்து நீங்கள் அட்ஜர்ன் பண்ணி போட்டே இருங்க அப்படின்னு கேட்டாங்க. அந்த அடிப்படையில் இந்த கேஸை சீக்கிரம் முடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஹைலி பிளேஸ்டு பர்சன் அவருக்கு ஃபேவராக இரண்டு பேர் என்னை வந்து பார்த்து இந்த மாதிரி ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்க, இதனால தான் இந்த வழக்கை நான் சீக்கிரமாக முடிச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லப்பட்டது மக்கள். இது GRS அவரே சொல்கிறாரு ஓப்பன் கோர்ட்டில். இப்போ இந்த ஒரு ஹைலி பிளேஸ்ட் பர்சன் யார், அவர் இரண்டு தூதுவர்களை அனுப்பி இந்த இடத்துல திரு GR Swaminathan அவர்கள்கிட்ட வந்து பேச வைத்ததற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தான் இங்கே மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கிறது.
இதை பற்றி அடுத்து பேசலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு நீதிபதி அவர்கள் ரெண்டு பேரும் வெவ்வேறு தீர்ப்பு கொடுத்து டை பிரேக் ஆகிடுச்சு. இதனால் இப்பொழுது ஆக்டிங் சிஜே அவர்கள் என்ன பண்ணுவார்னால், இப்போ வந்து ஆக்டிங் சிஜே மாறிட்டார் மக்களே. ஸோ ஹானரபிள் மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட சிஜேவாக திரு கங்காபூர்லா இருந்தார். அவர் நேற்று ரிட்டையர் ஆகிட்டார். ஸோ இப்பொழுது ஆக்டிங் சிஜேயாக திரு ஆர் மகாதேவன் அவர்கள் வந்திருக்காரு. ஸோ இப்போ அவர் தேர்ட் ஜட்ஜ் யாருன்றதை முடிவு பண்ணுவார். அந்த தேர்ட் ஜட்ஜ் அவர்கள் ஃபர்ஸ்ட்லேருந்து எல்லாத்தையும் கேட்கணும். ஸோ மொத்த ஹியரிங்கும் திரும்பி நடக்கும். திருப்பி எல்லாமே இன்ப்ளீடு போடுவாங்க. திரும்பி வந்து இவங்க தரப்பு வக்கீல் வாதாடுவாங்க, திரும்ப ஏஜி வாதாடுவார். ஃபுல்லாக திருப்பி மொத்தமாக முழுசும் கேட்டுட்டு அவர் இதை முடிவெடுப்பதற்கான ஒரு இடத்துல வந்து உட்கார வச்சாச்சு இந்த கேஸில் மக்கள். சரி, இப்போது ஃபஸ்ட்டு இந்த விஷயத்தை பார்த்துடலாம். இந்த ஹைலி பிளேஸ்ட் பர்சன் யார், அவர் ஏன் ரெண்டு தூதுவர் அனுப்பி திரு ஜிஆர்எஸ் அவர்கிட்ட பேச வச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்கிறது. சரி மக்களே, அதாவது சட்டத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் ரெண்டு டேர்ம்ஸ் அடிக்கடி வந்து நமக்கு கிராஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஒன்று லீகலி, இன்னொன்று எத்திக்கலி. ஸோ லீகலி, எத்திக்கலி இந்த ரெண்டுமே எப்போவுமே சட்டத்தில் வந்து கான்ஃப்ளிக்டாக வந்து உட்காந்துட்டே தான் இருக்கும். இப்போ நிறைய எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்க்கலாமே. உதாரணத்துக்கு நமக்கு ரெண்டு மூணு எக்ஸாம்பிள்ஸ் இப்போ எக்ஸாம்பிள் பார்த்துலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து தூத்துக்குடி ஸ்டெர்லைட் இஷ்யூ. அதில் லீகலாக பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெர்லைட் கம்பெனியோடைய ஓனர் சொல்கிறது ரைட்டாக இருக்குது. எப்போ நான் எல்லா சர்டிஃபிகேட்டும் வச்சுருக்கேன், எல்லா டேர்ம்ஸும் நான் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கேன், லாஃபுல்லாக நான் கம்பெனிங்க நடத்துறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது, ஏன் நீங்கள் சண்டை போடுறீங்க, ஏன் நீங்கள் எதிர்க்கிறீங்கன்னு தான் அவர் கேட்குறாரு. இப்போ லீகலி பார்த்தா அவர் சொல்லக்கூடிய அத்தனை விஷயமும் லாஃபுல்லாக கரெக்டாக இருக்குது. ஆல் சர்டிஃபிகேஷன் அவர் வச்சுருக்காரு, எல்லா இன்ஸ்டிடியூஷன் சர்டிஃபிகேஷன் வச்சுருக்காரு, ஸோ கவர்மெண்ட்டு பெர்மிஷன் வாங்கியிருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காங்க. அங்கே உள்ள மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்போ நீ விட்ற அந்த கெட்ட புகையை நான் ஏன் சுவாசித்து நான் வந்து சீக்கிரமாக சாகணும்? இது எத்திக்கலி மக்கள் அங்கே பார்க்கக்கூடிய விஷயம். ஸோ லீகலி எத்திக்கலி இப்போ நீங்கள் இந்த கேஸ் கோர்ட்டுக்கு போச்சு அப்படின்னா court will always see the legal மேட்டர்ஸ்ன்னு பார்க்கணும்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு லீகலாக எல்லாமே வச்சுருக்காரா? எல்லாமே வச்சுருக்காருங்க, எல்லா சர்டிஃபிகேட் பக்கா வச்சுருக்காரு, சரி நடத்திட்டோம் விட்டுருங்க அப்படின்றவாங்க. இப்போ மக்கள் எதிர்ப்பு இந்த இடத்துல இருக்குது. மக்கள் எதிர்ப்பை மீறி அவர் நடத்தணும், கம்பெனி நடத்தணுன்றப்போ ஒரு ஒரு நாளுமே சிக்கலை அவர் ஃபேஸ் பண்ணிட்டே தான் இருக்கணும். ஸோ இந்த லீகல் எத்திக்கல் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிக பெரிய பெரிய உதாரணமாக இருக்கும் மக்களே. அதுக்கு பிறகு வந்து அங்கே மக்கள் போராடினாங்க. நம்ம அதை பற்றி தனி வீடியோவாக பேசலாம் மக்களே. இன்னொரு விஷயம் பார்க்கலாம். உதாரணத்துக்கு கோகுல்ராஜ் கொலை வழக்கு. கோகுல்ராஜ் கொலை வழக்கில் ஸ்டார் விட்னஸே பார்த்தீங்கன்னா அந்த கோகுல்ராஜுடைய அந்த கூட போயிருந்த அந்த பெண் தோழி தான். அந்த ஸ்டார் விட்னஸ்ட்டு ஹாஸ்டல் ஆகிறாங்க ஹைகோர்ட்டில்.
So when star witness becomes hostile, அந்த கேஸ் நிற்க போகிறது கிடையாது. ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எத்திக்கலி கோர்ட் வந்து மாரலி சொல்லுவாங்க, மாரலி கோர்ட் வந்து ஜட்மெண்ட்டை கொடுத்துருந்து தே சப்போர்ட்டட், ஐ மீன் அவங்க அந்த லோயர் கோர்ட் கொடுத்த ஜட்மெண்ட் கன்விக்ஷனை வந்து இவங்க அப்ரூவ் பண்ணாங்க, அதை எதிர்க்கலை, அதை ரிஜெக்ட் பண்ணல. ஸோ இது வந்து எல்லாருமே பேசப்பட்ட விஷயம்னா இது வந்து மாரலி இது கரெக்டான ஒரு ஜட்மெண்ட்னு சொல்லி பேசினாங்க ஹைகோர்ட் கொடுத்த ஜட்மெண்ட்ஸ். ஸோ லீகலி பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டார் விட்னஸ் ஹாஸ்டலில் ஆகிறாங்க, பட் மாரலி இதை வந்து கன்விக்ஷன் கொடுக்குறாங்க. கன்விக்ஷன் கன்விக்ஷனை அதை வந்து எதிர்க்காமல் விட்டுறாங்க ஹைகோர்ட். ஸோ இது எங்கே எல்லா இடத்துலையும் இந்த பிரச்சனை வரும் மக்களே. லீகலி அண்ட் எத்திக்கலி அப்படிங்கிற பிரச்சனை சட்டத்தை பொறுத்தளவு கண்டிப்பாக எப்போவுமே வந்துகிட்டே இருக்கும். இப்போ இந்த வழக்கு எடுத்துக்கலாம், Savukku Shankar வழக்கு எடுத்துக்கலாமே. ஸோ காவல்துறையுடைய ஸ்டாண்டர்ட்ஸ் யோசிச்சு பாருங்களேன். Savukku Shankar ஐ பொறுத்தளவுக்கு இன்டர் டிபார்ட்மெண்டல் பாலிடிக்ஸ் சொல்லக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே நல்லா வேலை பார்க்குற ஒருத்தவர் இருப்பார். அவருக்கு எதிர்த்து பல பேர் எதிரிகள் இருப்பாங்க. நீ மட்டும் வேலை பார்த்து நல்லா வேலை பார்த்து பேர் நல்ல பேர் வாங்கிட்டு போயிருவியா அப்படின்னு எதிர்ப்பு இருப்பாங்க. இந்த இன்டர் டிபார்ட்மெண்டல் பாலிடிக்ஸை வந்து பயன்படுத்திக்கிட்டு ஒருத்தவங்கிட்ட ஃபேவர் பண்ணுறதுக்காக இன்னொருத்தரை பற்றி இல்லாத பொல்லாதே வந்து வீடியோவில் பேசிக்கிட்டு இருக்கிறது தான் Savukku Shankarுடைய மாடல் ஆப்பராண்டி. இது இன்டர் டிபார்ட்மெண்டல் பாலிடிக்ஸில் சிக்கி இவர் பேசக்கூடிய விஷயத்தால் ஒரு மென்டல் டார்ச்சர் அனுபவிச்சிருக்கக்கூடிய அந்த எல்லா நபர்களுக்கும் யோசித்து பார்க்குறப்போ இந்த ஒரு திரு GRS அவர்கள் கொடுத்துருக்க இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு எடுபடாது. சார் நீங்கள் லீகலாக பார்க்குறீங்க, ஆனால் think about in ethical way, moral way. Morally இத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க Savukku Shankarால். இப்போ Savukku Shankar ஒரு வருஷம் பேசாமல் உள்ளே கிடந்தார் அப்படின்னால் இந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக there will be some peace ப்ரிவேலிங்காக இருக்கும் அப்படின்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க. So morally this is going to be this way. But legally என்ன அப்படின்னு பார்த்தால், ஸோ சட்டத்தில் கூட குட்டி குட்டி ஓட்டைகள், குட்டி குட்டி தப்புகள்னு சொல்லலாம். இப்போ இந்த கூண்டாஸ் புக்கில் NDPS act இருந்திருந்துச்சுன்னால் இது ஆட்டோமேட்டிக்காக உடஞ்சிரும். ஏன்னால் NDPS ஆக்டை பொறுத்தளவுக்கு பெரிய கேஸு, இந்த கேஸ் அவ்வளோ சீக்கிரம் வெளியே வரவே முடியாது, பெயிலும் கிடைக்காது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த வழக்கு NDPS போட்டதுக்கப்புறம் கூண்டாஸ் போட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இது எல்லா ஒரு விஷயம் மக்களே, கஞ்சா வழக்கில் மாட்டிட்டாங்கனால் ஒரு வருஷ காலத்துக்கு அவங்க பெயில் கிடைக்கிறது கஷ்டம். When it is commercial entity, கமர்ஷியலாக இருக்கப்போ. இப்போ இவங்ககிட்ட மொத்தமாக கைப்பற்றினதே பார்த்தீங்கன்னா Savukku Shankar 408 கிராம் கைப்பற்றிருக்காங்க, 409 கிராம். அதுக்கப்புறம் அவருக்கு வித்ததாக சொல்லக்கூடிய அந்த நபர்கிட்ட I think around 1.5 kilogram கைப்பற்றிருக்கிறாங்க. மொத்தமாக சேர்த்து போட்டால் தான் இந்த எஃப்ஐஆரில் வந்து 2 கிலோகிராம்ஸ் வருது. பட் Savukku Shankarஐ மட்டும் எடுத்து பார்த்தோம்னா இது ஜஸ்ட் 409 கிராம்ஸ் தான் வருது, அரை கிலோ கிட்ட வருது. Savukku Shankarுக்கு மட்டும் NDPS ஆக்டில் பெயில் அப்ளை பண்ணுறாங்க. சப்போஸ் அப்படி அப்ளை பண்ணாங்கன்னா இவர்கிட்ட எவ்வளோ கைப்பற்றினாங்க அப்படிங்கிற எஃப்ஐஆரில் வந்து அவர்மெண்ட்ஸ் இருக்கோ அதை வச்சு பெயில் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கலாம். Depends on judges and depends on the argument kept.
ஸோ அதனால் இவங்க இந்த இடத்துல கூண்டாஸை வந்து போட்டாங்களா அப்படிங்கிறது தான் அங்கே வைக்கப்பட்ட முக்கியமான வாதங்கள். ஸோ இந்த இடத்துல legally it can be correct or can be incorrect மக்களே. பட் எத்திக்கலி ஆர் மாரலி யோசிச்சு பார்க்குறப்போ Savukku Shankar வந்து ஒரு ஜேர்னலிசம் அப்படிங்கிற ஃபீல்டை வந்து எத்திக்கலாக பார்த்து பயன்படுத்தினாரான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அவர் மாரலாகவும் அதை பயன்படுத்தலை, எத்திக்கலாகவும் பயன்படுத்தலை. ஸோ அதை வச்சு பல நல்ல ஆஃபீஸர்ஸையும் பல நல்ல மனிதர்களையும், இன்க்ளூடிங் நான் சொல்கிறது உங்களுக்கு இதே ஜுடிஷியல்லையே இதே GR Swaminathan அவர்களையுமே இது தப்பாக தான் பேசினார் Savukku Shankar. பட் அப்போது அந்த கன்விக்ஷன் கொடுக்கப்பட்டுச்சு. ஸோ இந்த மாதிரி ஜுடிஷியலும் விட்டு வைக்கல. ஜுடிஷியலேருந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஐஏஎஸ் ஆஃபீஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸ்லேருந்து எல்லாருமே வந்து அவர் இன்டர் டிபார்ட்மெண்டல் பாலிடிக்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டு ஒரு இடத்துல பணத்தை வாங்கிட்டு அவங்களுக்கு தேவையில்லாத நபர்கள், பிடிக்காத நபர்களை பற்றி தப்பு தப்பாக வெளியே பேசி இவர் ஒரு இம்மாரல் ஆக்டிவிட்டி பண்ணிகிட்ருக்காரு அப்படிங்கிறப்போ it is டிஃபால்ட்டாகவே மக்களுக்கு அது ஆபத்தா ஆபத்து இல்லையான்னு கேட்டால் ஆபத்து தான். ஏனால் ஒரு திருட்டிலே ஒரு மிகப்பெரிய திருட்டு என்ன அப்படின்னு கேட்குறப்போ ஒரு கேள்விக்கு கேட்குறப்போ ஒரு பதில் சொல்லுவாங்க. திருட்டிலே ஒரு மிகப்பெரிய திருட்டு என்னென்னா அடுத்தவனுடைய மூளைச்சலவை திருடுறது தான், மூளையை திருடுறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு ஒருத்தனுடைய க்ரியேட்டிவிட்டி வச்சிருக்கிறான், ஒரு புக் எழுதியிருக்கிறான், இல்லை ஒரு படத்துக்கு கதை எழுதியிருக்கிறான், அந்த கதையை திருடி இவன் எடுத்து பண்ணுறான் அப்படின்றது இருக்கிறதுலே தாங்க முடியாத வழியை கொடுத்துரும். அந்த மாதிரி மக்களுடைய ஒரு சென்சேஷனல்ஸாக வச்சுக்கணுன்றதுக்காக மக்களுடைய மூளையை தப்பாக இவர் Savukku Shankar திருடி அது தப்பான இன்புட்ஸை போய் சேர்க்குறப்ப என்ன ஆகும்னால் ஆட்டோமேட்டிக்காக Savukku Shankar மாதிரி நபர்கள் வெளியே இருக்கும் பட்சத்தில், வெளியே இருக்கும் பொழுது இவர் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு கண்டென்ட்ஸ் ஆர் செய்திகள், இந்த செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த செய்திகள் தப்பான ஒரு செய்தியாக மக்கள்கிட்ட போய் ஊடுருவுறப்போ உண்மையான மனிதர்கள், நேர்மையான மனிதர்கள், நேர்மையான அஃபீஷியல்ஸு இவங்களாம் பாதிப்பு ஏற்படுதான்னு கேட்டால் கண்டிப்பாக ஏற்படுது. Which is indirectly corrupting the people தான். இன்னொரு விஷயம் பார்க்கணும். அண்டர்டேக்கிங் கொடுத்துருக்காரு Savukku Shankar. அந்த அண்டர்டேக்கிங்கை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கோர்ட் கேட்டிருக்காங்க, நீ எந்தெந்த விஷயத்தில் இனிமேல் பண்ண மாட்ட, நீ என்னவெல்லாம் செய்ய மாட்டார் என்பதை குறிப்பு கேட்குறாங்க. தேர் ஆஸ்கிங் தி பிரமாண பத்திரம். அப்போது நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன், இதெல்லாம் தப்பு தப்பாக நான் பண்ணிட்டேன், இதெல்லாம் வந்து நான் இந்த தப்பெல்லாம் பண்ணிட்டேன் அப்படிங்கிற அந்த பதிலாம் எதிர்பார்க்குறாங்க கோர்ட். அந்த பதில் அவர் கொடுக்கல. அவர் என்னங்கிறாரு, இன்டெரக்டாக பட்டும் படாமல் பேச என்ன சொல்கிறாருனால், he will conduct himself within the limits of freedom of ஸ்பீச்ன்றார். இப்போ அடுத்து வெளியே வந்ததுக்கு பிறகும் இதே வேலையை பண்ணுறப்போ இப்போது திரு அருண் ஐபிஎஸ் அவர்களை அந்த மாதிரி ஒரு பெண் கூட கம்பேர் பண்ணி பேசினது வந்து it is beyond the limit of freedom of speech. நாளைக்கு இதே அருண் ஐபிஎஸ் ஏடிஜிபி அவர்களை வந்து இவர் இந்த மாதிரிலாம் லஞ்சம் வாங்குறாரு, இந்த மாதிரிலாம் அவன் தப்பான விஷயத்தை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி உட்காரலாம் வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆகும்? It comes into the freedom of speech. அது உண்மையா பொய்யான்றதை அலசி ஆராய்ஞ்சு பார்த்து உண்மையை மட்டும் பேசுவேன்னு அவர் சொல்லவே இல்லை Savukku Shankar.
அண்டர்டேக்கிங் தான் மக்களிங்க முக்கியமாக நான் பார்க்குறேன். அண்டர்டேக்கிங்கில் நான் ஒரு நேர்மையான மனிதர் தப்பே பண்ணாமல் அவர் தப்பு பண்ணதாக நான் சொல்வதையெல்லாம் நான் நிறுத்திக் கொள்வேன், நான் பண்ண மாட்டேன்னு அவர் போட்டிருந்தார்னால் கண்டிப்பாக திரு ஜிஆர்எஸ் அவர்கள் பண்ணியிருக்க இந்த விஷயத்துக்கு நம்ம சல்யூட் பண்ணலாம். ஆனால் அவர் அண்டர்டேக்கிங் கொடுக்கவே இல்லை Savukku Shankar. அவர் என்னன்றாருன்னா பட்டும் படாத மாதிரி பேசி கொடுத்துருக்கார். அப்போ நேர்மையான மனிதர்களை இன்டர் டிபார்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் என்ற ஒரே ஒரு டேர்மை வச்சுக்கிட்டு நீங்கள் பணம் பார்க்கறதுக்காக நீங்கள் இஷ்டத்துக்கும் நீங்கள் பேசுவீங்க, அடுத்தது நீங்கள் பேசுவீங்களா அப்படிங்கிற சந்தேகம் எழுகிறது. என்னங்க பொண்ணை பற்றி தானே பேசக்கூடாது, அப்போ தானே it goes beyond the limit of speech. நான் பொண்ணை பற்றி பேச மாட்டேன், நான் வேறு மாதிரி பேசுகிறேன், இங்கே லஞ்சம் வாங்கினாரு அங்கே பண்ணார் நான் பேசுகிறேன், அப்போ என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது இந்த இடத்துல. அப்புறம் அதை பற்றி அவர் டிஃபைனே பண்ணலையே இந்த இடத்துல. ஏன்னால் அதுதான் அவர் மேலே உள்ள குற்றச்சாட்டு. அது டிஃபைனே பண்ணாமல் இருந்திருக்கிறாரே அப்படின்றது என்ன குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆஸ்பெக்டில் யோசிக்கலாம். ஒரு ஆஸ்பெக்டில் Savukku Shankar தான் பண்ண தப்பை திருந்தி வருந்தி நம்ம தப்பெல்லாம் பண்ணிட்டோம்ப்பா, நம்ம இப்படிலாம் பண்ணோம் லூஸ் மாதிரி பணத்துக்காக அப்படின்னு நினச்சி அவர் அதை முறையிட்டு எழுதியிருந்தார்னா பரவாயில்லப்பா, மனுஷன் வந்து he is feeling guilty about what he has done நம்ம எடுத்துக்கலாம். பட் அதையும் வந்து அவர் எப்படி வந்து லூப் ஹோல்ஸ் பார்த்து பேசணுன்ற மாதிரி இப்போ எழுதி கொடுத்துருக்காரு அப்படின்னால் இதை எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்னு நமக்கு தெரியல மக்களே. ஒரு பொதுமக்களாக நான் இந்த வழக்கை பார்க்கும் பொழுது சவுக்கு சங்கரால் பொதுமக்களுக்கு ஆபத்து இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுமக்களை வந்து கத்தி எடுத்து குத்துனாலோ வழிப்பறி பண்ணாலோ இல்லை அசிங்கமாக திட்டினாலோ இல்லை மிரட்டினாலோ மட்டும்தான் பொதுமக்களுக்கு ஆபத்து அப்படிங்கிறது கிடையாது. ஒரு பொதுமக்களுக்கு தப்பான செய்தியை பரப்பி அவங்க மூலியமாக அவங்களுடைய மூளைச்சலவை பண்ணி அவங்கள வந்து ஒரு கரப்டட் பர்சனாக இல்லை வந்து மென்டலி கரப்டாக மாற்றுறதுமே ஒரு தப்பான விஷயம் தானே. அதையே இந்த கோர்ட் ஆதரிச்சிருமா அப்படிங்கிற அடுத்த ஒரு கேள்வியும் இருக்கிறது. அப்போ these people become a fringe element. இப்போ ஃப்ரிஞ்ச் எலமெண்ட்டு வெளியே இருக்கிறது, எனக்கு வந்து பேச்சுரிமை இருக்குது, நான் என்ன வேணால் பேசுவேன், எப்படி வேணால் பேசுவேன், இப்போ என்ன ஒரு ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுக்குள்ளேயே நான் பேசுவேன் தானே, நான் அப்படி பேசிட்டு போகிறேன், ஆனால் நான் தப்பாக தான் பேசுவேன் அப்படின்னு சொல்கிறாரா அப்படிங்கிற கேள்வி இன்னும் எழுகிறது மக்களே. Savukku Shankar அண்டர்டேக்கிங் கொடுக்கக்கூடிய அந்த விஷயத்தில் ஃபர்ஸ்ட் எக்மோல கொடுத்தார், நான் யார் மனதையும் புண்படுத்தும்படி பேச மாட்டேன்னு போடுறார். இப்போ புண்படுத்தும்படி பேச மாட்டேன்னா தப்பு பண்ணாதவங்களுக்கா தப்பு பண்ணுறவங்களுக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி அங்கே வருது. இப்போ இங்கே அண்டர்டேக்கிங்கில் ரொம்ப தெளிவாக பேசியிருக்கலாம் Savukku Shankar அவர்கள். என்னன்னால் நான் வந்து தப்பு பண்ணாதவங்களை தப்பு பண்ணதா நான் ஒரு தவறான செய்தியை சொல்லி அவங்கள புண்படுத்த மாட்டேன் அப்படி கொடுத்துருந்தாருன்னா கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தில் சவுக்கு சங்கருக்கு வந்து ஓகே வெளியே விடலாம்ப்பா, மனுஷன் தப்பை உணர்த்தாருன்னு சொல்லலாம். பட் இங்கேயுமே அவர் தப்பை உணர்ந்திருக்காரா இல்லையா அப்படிங்கிற சந்தேகத்தான் கொடுக்கிறது மக்களே. இந்த சந்தேக பார்வையை வச்சு பார்க்குறப்போ, Savukku Shankar கொடுக்கக்கூடிய பிரமாண பத்திரத்தை வச்சு பார்க்குறப்போ அவர் இன்னும் திருந்தினாரா அப்படின்ற சந்தேகம் இருக்குது. திருந்ததான் பார்க்க வேண்டியதா, திருந்துற மாதிரி தெரியல, அவர் உணர்ந்த மாதிரி தெரியல. திருந்துறதை விட்டுருங்க, தப்பை உணர்ந்தாரான்ற தப்பை உணர்ந்த மாதிரி தெரியல. He is not feeling guilty about what he has done அப்படிங்கிறத பார்க்க முடியுது. When he is not feeling guilty about what he has done அப்படின்னால் அப்போது அவர் மறுபடியும் வெளியே வந்து தப்பு பண்ண போகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இந்த கேள்விக்கான பதில் அப்படிங்கிறது தேர்ட் ஜட்ஜ் வரக்கூடியவர்கள்ட்ட தெரியும் மக்களே. அவர் என்ன சொல்ல போகிறாரு நீதிபதி அப்படிங்கிறத பொறுத்தா இந்த கேள்விக்கான பதில் இருக்கிறது மக்களே. நீங்க நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
சக்தி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவி ஸ்ரீமதி 600க்கு 589 மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் முதலிடம் பெற்று சாதனை. சக்தி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, கனியாமூர், சின்னசேலம், கள்ளக்குறிச்சி. சேர்க்கைக்கு வரவேற்கிறோம்.